இப்போ இந்த களரிங்கிற திட்டத்தை பற்றி பார்ப்போம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தற்காப்பு கலை. ஆனால் இந்த தற்காப்பு கலை வெளியில் வந்துட்டு பண்ணுறதுக்கும் நம்ம Anubhuthi ஏஐயில் ஒரு திட்டமாக வச்சுருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இப்போது ஐந்து வகையான கலை: சிலம்பம், வில்வித்தை, வாழ்வீச்சு, மல்யுத்தம், வர்மம். இப்போ இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா வயதினரும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில் வந்துட்டு பண்ணுறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. ஸோ இது வந்து வயதின் அடிப்படையில் வந்துட்டு நாம் வந்து கற்றுக்கக்கூடியது ரொம்ப முக்கியம். ஆறு வயதுலேருந்து பன்னெண்டு வயது இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள், பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வயது இருக்கக்கூடிய டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அடுத்து வந்துட்டு இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள், முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டுலேருந்து அறுபதுன்னு நாம் வந்துட்டு இதை வந்து பிரிச்சிருக்கோம். ஏன்னா இதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, அந்தந்த வயதில் இருக்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு கான்ஷியஸில் இருந்தாலே நம்ம வந்து மரணங்களை வந்து தவிர்க்க முடியும். அப்போ மரணங்களை தவிர்க்க முடியும் அப்படின்னா வந்துட்டு மரணமே இல்லாமல் வாழ்கிறது கிடையாது. நாம் வந்து நம்ம கடமையை செய்கிற வரைக்கும், மனிதனாக பிறந்ததுக்கான நோக்கத்தை நிறைவேற்றுற வரைக்கும் நாம் வந்து மரணம் இல்லாமல், நமக்கு தெரியாமல் நமக்கு எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த தற்காப்பு கலையோடைய நோக்கம். ஸோ அந்த தற்காப்பு கலைங்கிறது நாம் வந்து களரியாக நம்ம இப்படி தான் சொல்லித்தரோம். ஸோ சிலம்பம்னா இந்த வயசில் இருக்கிறவங்க கற்றுக்கலாம். வில்வித்தை அப்படின்னா அது என்ன வயசு அடிப்படையில் கற்றுக்கலாம். ஒரு ஒரு வயதின் அடிப்படையில் அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அளவு கான்ஷியஸில் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க விபத்து, அவங்களுக்கு வந்துட்டு என்ன மரணங்கள் வந்துட்டு அவங்க நேர்பட இருக்கோ அதுலேருந்து அவங்க வந்து தவிர்க்க முடியுங்கிறது தான் இந்த தற்காப்பு கலையுடைய நோக்கம். மேலும் இதை பற்றி நீங்கள் விவரங்கள் தெரிஞ்சுக்க எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.